என் அன்பு குழந்தையே, நானே உன்னை என் கைகளில் தாங்கிச் செல்கிறேன். உனது எண்ணங்களும் விடாப்பிடியான கருத்துகளும் உனது கவலைகளும் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்னும் நினைப்பும் தான் உன்னை தடுமாற செய்கின்றன. லௌகீகமோ ஆன்மீகமோ எதை வேண்டினாலும் சரி, என்னை பார்த்து தேவா நீங்கள் மனம் வையுங்கள் என ஒருவன் சொன்னால் என்னால் செய்ய முடியாத காரியங்களே கிடையாது. பிறகு அவன் தனது கண்களை மூடிக்கொண்டு நிம்மதியாக உறங்கலாம். என் மீது முழுமையாக நம்பி வேண்டினால் மட்டுமே உனக்கு வேண்டியதெல்லாம் நிறைய கிடைக்கும். உனக்கு வலிக்கும்போது உனது விருப்பத்திற்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். என்னை நம்பாமல் உனது தேவைக்குத்தான் வளைந்து கொடுக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டியவாறு சிகிச்சை அளிக்கும்படி நோயாளியை கேட்பது போல் இருக்காதே. அப்படி இல்லாமல் கஷ்டமான நேரங்களில் கூட இந்த பிரச்சனையை தந்ததுக்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன். நீ விரும்பும் எண்ணமும் இதற்கான தீர்வையும் இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டுமென வேண்டுகிறேன். எனக்கு எது நல்லதென உனக்கு தெரியும் என வேண்டு. சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாக உணரும்போது அதற்காக பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு, தேவா உனது விருப்பமே நிகழும், நீயே அதை எண்ணுவாயாக என பிரார்த்தனை செய். அப்படி நீ செய்யும்போது தேவையான நேரத்தில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே அப்படி நினைப்பேன். நான் எப்போதும் உன்னை நினைத்து கொண்டிருக்கிறேன். உன்னை என் கண்களில் வைத்து நான் பாதுகாப்பேன். ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொறுமையும் நம்பிக்கையும். இந்த இரண்டு நாணயங்களை கொடுத்து விட்டால் உன் வாழ்க்கை மேம்படும். இது சத்தியம்.